வணக்கம். நாம் இன்று பார்க்கக்கூடிய தொழில்நுட்பம் பார்த்தீங்க அப்படின்னா, இன்றைக்கி விவசாயிகள் பார்த்தீங்கன்னா வேளாண்மைக்கு பார்த்தீங்கன்னா இடுபொருட்களின் செலவு அதிகரிச்சுட்டே போகுது. அவற்றை வந்து எவ்வாறு குறைக்கலாம் என்பதை பற்றி தான் பார்க்கிறோம். நம்முடைய Salem மாவட்டத்தினுடைய வேளாண்மை துறையில் வேளாண்மை இணை இயக்குநராக வந்து ஓய்வு பெற்ற திரு பழனியப்பன் ஐயாவிடம் வந்து நம்ம கேட்டு தெரிந்துக்கலாம். ஐயா வணக்கங்க ஐயா.
வணக்கம் சந்திரசேகரன் சார். வணக்கங்க.
ஐயா, இன்றைக்கி நம்ம வந்து பார்த்தீங்கன்னா விவசாயிகள் வந்து பல்வேறு விதமான பிரச்சனைகளை சந்திச்சுட்டு இருக்காங்க.
ம். ஆ.
அது மிக முக்கியமாக பார்த்தீங்க அப்படின்னா வேளாண்மைக்கு பார்த்தீங்கன்னா அந்த இடுபொருட்களின் செலவு அதிகரிச்சுக்கிட்டே போகுது.
ஆ. சரி. ஆ, ஆ.
இந்த செலவு குறைப்பதற்குண்டான தொழில்நுட்பம் என்னாச்சும் இருக்குதுங்களாங்க ஐயா?
ம். கட்டாயம் இருக்குங்க.
ஆ.
இப்போ இடுபொருள்னு சொன்னாங்க, அதிகமாக இந்த ரசாயன உரம், பூச்சி மருந்து, இது வந்து செலவு அதிகம் ஆகுது.
ம். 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 அதிகமாகுது.
மற்றதை வந்து நம்ம வந்து உழவு செய்கிறதையோ களை எடுக்கிறதையோ அதெல்லாம் எதுவும் குறைக்க முடியாது.
ம். ம்.
இடுபொருள் செலவு மட்டும் குறைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
வாய்ப்பு இருக்குது.
இடுபொருள்னால் பூச்சி மருந்து, ரசாயன உரங்கள், இதுதான் முக்கியமான இடுபொருள்.
ம். ம். ம்.
வேறு அறுவடை செலவையோ மற்றது இது குறைக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை.
ம்.
இதை குறைக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது.
என்னென்ன இருக்குதுங்க ஐயா?
இப்போ வந்துங்க, இப்போ ரசாயன உரம் போடுறோம்னா, ஏன் ரசாயன உரம் போடுறோம்னா, நம்ம மண் வந்து வளமாக இல்லாதனால தான் போடுறோம்.
ம். ரசாயன உரத்துக்கு நம்ம போகிறோம். ம்.
மண் வளமாக இருந்ததுன்னா நமக்கு வந்து ரசாயன உரமே தேவையில்லை.
ம். ம். ம்.
இது ஒரு சின்ன உதாரணம் பாருங்கள்.
ம்.
நம்ம மேட்டூர் டேம் இருக்கு இல்லைங்களா?
ம்.
மேட்டூர் டேமில் இப்போல்லாம் தண்ணி வழிஞ்சு போச்சு.
ம். ம்.
பூமி வந்து சும்மா இருக்குது.
ம்.
அதில் பார்த்தாக்குங்க, எள்ளு வச்சுருக்காங்க, கடலை போட்டிருக்காங்க, சோளம் வச்சுருக்காங்க.
ம். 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 ம்.
அதுக்கெல்லாம் ஒரு சுத்தமான ஒரு கிரெயின், ஒரு தூள் கூட ஒரு ரசாயன உரம் போடுறதில்ல.
ம். போடுறதில்ல. ம்.
சுத்தமாக விதைக்கிறதோடு சரி, அவங்க அறுவடையோடு சரி.
ம். ம்.
அது என்ன காரணம்னா மண் வளமாக இருக்குது.
ம். மண் வளமாக இருக்குது.
அது உங்களுக்கே தெரியும்.
அந்த வண்டல் மண். ம்.
அந்த வண்டல் மண் நிறைய அங்கேருந்து தண்ணி அடிச்சுட்டு வந்து அதில் இருக்கிற வண்டல்லாம் சேர்ந்து மண் வளமாக இருக்குது.
ம். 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 ம்.
நம்ம அதுக்கு எந்த ரசாயனம் உரமும் போட வேண்டியதில்லை.
ம். ம்.
இன்னொரு சின்ன உதாரணம் பாருங்கள்.
ம்.
இந்த மாதிரி ஒரு குப்பை குழி இருக்குது, அதில் ஒரு சின்ன பூசணி செடி முளைக்குன்னு வைங்க, அதுக்கு உரம் போடுறோமா?
ம். ம். எதுவுமே போடுறதில்லைங்க.
நிறைய படருது, நிறைய காய் விற்கிது.
ம். ம். ம்.
இது மாதிரி நீங்கள் மண் வளமாக இருந்தால் நமக்கு அதுக்கு ரசாயன உரங்கிற தேவையில்லை.
நம்ம வந்து மண் வளமாக இருக்கணும். ம். ம். தேவையே இல்லைங்க. ம். ம்.
அப்படி என்ன ஆகுதுன்னா, இன்னொன்று மண் வளமாக இல்லைன்னா நம்ம விவசாயிகள் வந்து ரசாயன உரத்துக்கு போகக்கூடிய கட்டாயம் வருது.
ம். ம். வருது. ம்.
அதை அவங்க வந்து எந்த அளவுக்கு தேவைன்னு தெரிஞ்சுக்கிறது இல்லை.
ம். ம்.
அப்படி தெரிஞ்சுக்கணும்னா மண்ணை டெஸ்ட் பண்ணாக்கா அதுக்குண்டான அளவுக்கு தகுந்தால் போடலாம்.
ம். போடலாம்.
இப்போ என்ன பண்ணுறாங்க, ஒரு ஆர்வத்தில் இப்போ யூரியானா கொஞ்சம் ஒரு 50 கிலோன்னா இன்னொரு 10 கிலோ ஜாஸ்தியாக இருக்கட்டும் அப்படின்னு போடுவாங்க.
ம். ம். ம்.
இப்போ இந்த ரசாயன உரங்களை போட போட பயிர் கொஞ்சம் கருப்பு தட்டும், தற்காலிகமாக தான் இருக்கும்.
ம். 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 ம்.
ஒரு 15 நாளைக்கு கருப்பாக இருக்கும், அப்புறம் மறுபடியும் வெளுத்து போயிடும்.
ம். ம். ம்.
இந்த நிறைய ஓவராக கருப்பாக இருக்கிற டைமில் என்ன ஆகும்னா பூச்சி தாக்குதல் அதிகமாகிடும்.
ம். சார் உறிஞ்சும் பூச்சிகள், எல்லா பூச்சியுமே வரும்.
சார் கொஞ்சம் பூச்சி, எல்லா பூச்சிகளும் வரும். பயிர் கருன்னு இருந்தால் எல்லா பூச்சிகளும் வரும்.
ம். ம்.
அப்போ அதை கட்டுப்படுத்துறதுக்கு மறுபடியும் ரசாயன பூச்சிக்கொல்லிக்கு போவாங்க.
மருந்து
இப்படி தான் வந்து நம்ம விவசாயம் போயிட்டு இருக்குது.
ம்.
மண் வளமாக இல்லை.
ம்.
அதனால் வந்து கெமிக்கலை நிறையா உபயோகப்படுத்துகிறாங்க.
ம்.
அதனால் நிறையா பூச்சிகள் வருது.
ம்.
அதை கட்டுப்படுத்துறதுக்கு நிறையா கெமிக்கல் பயன்படுத்துகிறாங்க.
பயன்படுத்துகிறாங்க.
இப்படி தான் இடுபொருள் போயிட்டே இருக்குது.
இடுபொருள் செலவு அதிகரிச்சுக்கிட்டே போயிட்டு இருக்குது.
செலவு அதிகம் போயிட்டு இருக்குது, கெமிக்கல் உபயோகமும் அதிகம் போயிட்டு இருக்குது.
ம். அதிகமாக இருக்குது.
ஒரு ரசாயன உரம் வடிவிலையோ பூச்சி மருந்து வடிவிலையோ அதுவும் அதிகமாக போகுது.
ம். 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 ம்.
இப்போ நமக்கு தெரியும் வந்து செலவு ஒரு பக்கம், ரெண்டாவது வந்து கெமிக்கல் பயன்படுத்தப்படுத்த மண் வந்து மலடாகி போயிடுது, குடிக்கிற தண்ணி கெட்டு போயிடுது, சுவாசிக்கிற காற்று எல்லாமே அதுக்கு இணையாக இருக்கிற அத்தனையும் வந்து கெட்டு போயிடுது.
ம். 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 மலடாயிருது. ம். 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 ம்.
சொல்லப்போனால் விவசாயத்துக்கு இது ரொம்ப பாதகம் பாதகம்.
பாதகம். ம்.
இது விவசாயிகளை சொல்லி குறையில்லை.
ம். ம்.
அவங்க வந்து இன்னும் கொஞ்சம் மனசு வச்சா போதும், மண்ணை வளப்படுத்தணும்.
ம். அது என்னங்க பண்ணலாம்?
அதுக்கு வந்து பலதானிய விதைப்புன்னு ஒன்று இருக்குது.
ம். பலதானிய விதைப்பு.
விதைப்பு இப்போ ஏற்கனவே வந்து விவசாயிகள் என்ன பண்ணுவாங்கன்னா சனப்பை சக்கப்பூண்டு விதைப்பாங்க நெல் முன்னாலெல்லாம்.
ம். முன்னாலெல்லாம். ஆமாம்.
இப்போ ஒரு சிலர் விதைக்கிறாங்க, ஒரு சிலர் பார்க்குறோம்.
ம்.
நான் அரியானூர்லாம் பார்த்துருக்கேன், தென்னந்தோப்புல இதெல்லாம் தென்னந்தோப்புல விதைச்சி ஓட்டி விட்றாங்க.
தக்கப்பூண்டு, சணப்பை. ம். ஓட்டி விட்றாங்க. ம்.
இப்போ இருக்குது.
ம்.
நெல் நடுற இடத்துலையும் அது மாதிரி பண்ணுறாங்க.
பண்ணுறாங்க.
அந்த சனப்பை தக்கப்பூண்டோட சேர்த்து அனைத்து விதைகளையும் கலந்து விதைக்கணும்.
ம். பலதானியம் என்னென்ன தானியெல்லாம் கலக்கலாங்க ஐயா?
பலதானியத்தையும்
ஒரு ஏக்கரா விதைக்கிறோன்னா?
ஒரு ஏக்கரா வைக்கணும் ஒரு 30-35 கிலோ எல்லா விதையும் தேவைப்படும்.
ம்.
என்னென்ன விதை வேணும்னாக்கா சனப்பை தக்கப்பூண்டு, சிறுதானிய விதைகள், சோளம், கம்பு, ராகி, மக்காசோளம், சாமை, தெனை அத்தனையும், பயிர் வகை விதைகள், அப்புறம் வந்து சூரியகாந்தி, நிலக்கடலை, இந்த மாதிரி எண்ணெய் வித்து விதைகள், எண்ணெய் வித்து பயிர்கள்.
ம். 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 ராகி, சாமை. ம். எல்லாமே. ம். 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 எண்ணெய் வித்து பயிர்கள். ம். ம்.
அதே மாதிரி பார்த்திங்கன்னா நறுமண பயிர்கள், கடுகு, ஜீரகம் எல்லாம் அதெல்லாம் விதைக்கலாம், முளைக்கும் முளைக்கும்.
நறுமண பயிர்களும் போடலாம். ம். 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 முளைக்கும். ம்.
இப்போ நம்ம வந்து கடுகெல்லாம் வந்து நம்ம இதிலே முளைக்கும்.
ம். ம். ம்.
அப்புறம் மலர் செடி விதைகள் இருந்ததுன்னா போடலாம்.
போடலாம்.
அனைத்து விதைகளும் போடலாம்.
போட்டுட்டு எப்போங்க உழவு செய்யலாம்?
அது வந்து அது இவ்வளோ உயரம் ரெண்டு ஒரு பூ வரும் தருணத்தில் ரொட்டாவேட்டர் போட்டு ஓட்டி விட்டால் மண்ணுக்கு 17 சத்து வேணும்.
பூக்கும் தருணத்தில். ம். ம். ம்.
அந்த அனைத்து 17 சத்துக்களும் இதில் மண்ணுக்கு கிடைச்சிடும்.
கிடைச்சிடும் நம்மளுக்கு. ம். அதனால் மிக முக்கியமாக இந்த பலதானி விதைப்பு செய்யணும் இல்லைங்களா?
ஆமாம், செய்யணும். அதுக்கு தேவை அதிகபட்சம் ஒரு 50 நாள்.
ம். 50 நாள்.
ஆமாம், அந்த 50 நாள் வருஷத்துக்கு ஒரு தடவை செஞ்சுட்டாங்கன்னா எவ்வளோ தடவை பண்ணாலும் நல்ல தாக்கம் இருக்கும்.
ம். ம். ஒரு டைம் பண்ணலாம். 2-3 டைம் பண்ணாலும் இன்னும் நல்லது தான்.
குறைஞ்சது ஒரு தடவை
மினிமம் குறைஞ்சபட்சம் ஒரு வருடத்தில் ஒரு முறையாவது பண்ணணும் பலதானிய
பண்ணணும். அதெல்லாம்
இது வந்து செனப்பை, கொள்ளு, எள்ளு, தட்டைப்பயிறு, முத்து சோளம், உளுந்து, இன்னும் ஒரு 9 வகையான தானியங்கள் எல்லாம் கலந்து இந்த வயல் ஃபுல்லாக கட்டிருக்கிறோம்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
விதைச்சு எவ்வளோ நாளமா ஆகுது?
இதை வந்து இப்போ ஒரு 7 நாள் ஆகுது.
7 நாள் ஆகுது. எல்லாம் முளைச்சிக்கிச்சு.
இதெல்லாம் முளைச்சிக்கிச்சு.
ஆ
ம் ம்.
இதை வந்து இவ்வளோ அளவுக்கு வளர்ந்தாட்டி அதுக்கு மேலே மக்க வச்சு ஓட்டி விட்டு மக்க வச்சு மறுபடியும் பயிர் பண்ணுறதுக்கோசரம் இப்படி பண்ணி வச்சுருக்கோம்.
ஆ ஆ என்ன பயிர் எடுத்து செய்ய போகிறீங்க?
பண்றீங்க.
அடுத்தது வந்து கனகாம்பரம்.
பூ
ஓ, கனகாம்பரம் போடுறீங்களா?
ஆமாம்.
ஓ, ரொம்ப எக்ஸலண்ட் எக்ஸலண்ட், ரொம்ப நல்லது. இது எப்படி உங்களுக்கு இந்த ஐடியா வந்தது, இப்படிலாம் செஞ்சால் இப்போ அடுத்த பயிர் நல்லா வரும்னு?
இது வந்து நாங்க உழவருங்கிறதுனால இதை இப்படியே தான் செஞ்சிட்டு இருக்கிறோம்.
ஓ!
இது வந்து எப்பயுமே இப்படியே தான்.
இப்போ
ஒரு பயிர் அழிஞ்ச பிறகு மறுபடி புதுப்பிக்கும் போது இப்படி தான் பண்ணிட்டு இருக்கிறோம்.
ஆ. ஆ. சரி, இப்படி பண்ணுறதுனால உங்களுக்கு உரம் போடுறது குறையுதா, கூடுதா, போடுறதே இல்லைங்களா?
கூடுதல் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. உரம் நாங்கள் வந்து ரசாயன உரம் வந்து அதிகம் நாங்கள் யூஸ் பண்ணுறது கிடையாது.
கம்மியாகுது. பண்ணுறதில்ல. ஆ.
அதிகம் வந்து மாட்டு சாணம், ஆட்டு சாணம், அப்புறமா வந்து இந்த சொசைட்டியில் கொடுப்பாங்க பாருங்க, இந்த கருப்பாக ஒரு உரம், பக்கெட்டு உரம், அதெல்லாம் வந்து இதில் செடி பெருசாக பெருசாக போட்டு பண்ணிக்குவோம்.
ஆ. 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 ஓ! ரொம்ப சிறப்பாக இருக்குங்க சார். இல்லை, இப்படி பண்ணுறதுனால மண் வந்து கெடாது.
ஆமாங்க.
ரசாயன உரம் போட வேண்டாம்.
ஆமாம்.
நிறைய பயிர் வந்து நீங்கள் பூ போடுறீங்கன்னு வைங்க, பூ வந்து சீக்கிரம் வாடாது.
ம்.
நீ கலரும் இருக்குது, சீக்கிரம் வாடாது.
பூ கலர் நல்லாயிருக்கும். ம்.
இப்போ நீங்கள் ரசாயன உரம் போட்டீங்கன்னா அந்த பூ வந்து கொஞ்சம் சீக்கிரம் வாடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
ம். ஆமாம்.
ஆனால் இப்படி
செடி வந்து வேறு இந்த கரையாக வெட்டும்.
ஆ.
இந்த ரசாயன உரம் அதிகம் போட்டுக்கிட்டு இருந்தீங்கன்னா 6 வருஷத்துக்கு இருக்கிற செடி 3.5 வருஷத்துக்கு மேலே செடி வராது.
ஆ. வர்றதில்லை. ஆ.
அது வந்து என்ன பண்ணுதுன்னு பார்த்தா அப்படியே எறும்பு மிக்கும் அந்த செடியில்.
ஆ.
எறும்பு மிக்குதுன்னு கொஞ்சம் லைட்டாக இழுத்திங்கன்னா செடி வரும்.
ஆ.
அடியில் என்ன பிரச்சனைன்னு பார்த்தா ஒரே எறும்பு கரு எறும்பாக இருக்கும்.
ஆ.
அதில் என்ன பிரச்சனைனா வேர் வெட்டு பிரச்சனை அதிகம் ஆகுது.
இருக்குது. ஆ.
இதனால இயற்கை சம்மந்தப்பட்ட பொருளாக நீங்கள் நல்லா மக்கின உரம் இதெல்லாம் யூஸ் பண்ணீங்கன்னா சரியா போயிடும்.
ஆ. நல்லா இருக்குங்க.
ம்.
ஆமாங்கய்யா.
சரி, ரைட். ரொம்ப சந்தோஷம்மா.
ஆ.
உங்களோட முயற்சி வந்து ரொம்ப பாராட்டுக்குரியது. உங்கள் குடும்பத்தில் இருக்கிறவங்க எல்லாருக்கும் எங்களுக்கு மனமார்ந்த நன்றியை
நன்றிங்கய்யா.
மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக்கிறோம்மா.
தெரிவிச்சுக்கிறோம்.
சரிங்கய்யா.
ஐயா இப்போ வந்து ஐயா நீங்கள் சொன்னீங்க இல்லையா, பலதானிய விதைப்பு அம்மா அந்த மாதிரி செஞ்சுருக்காங்க.
ஆ. ஆ.
இந்த மாதிரி விவசாயிகள் அனைவரும் செஞ்சாங்க அப்படின்னா இந்த மண் வளத்தை மேம்படுத்திடலாம் ஈஸியாக.
ஆ. கட்டாயம் மேம்படுத்தலாம், குறைச்சிக்கலாம்.
இந்த உரச்செலவை குறைச்சிக்கலாம் இல்லைங்களாங்க ஐயா? ம் ம் குறைச்சிக்கலாம்.
நாட்டினுடைய இறக்குமதி செலவை குறைக்கலாம். எக்ஸ்சக்கர்னு சொல்கிறோம்ல, அந்த செலவு குறைச்சிக்கலாம்.
ஆமாம் ஆமாங்க ஐயா.
எல்லா வகையிலையும் பல நன்மைகள் இருக்குது.
ம்.
மண், தண்ணி, காற்று அவ்வளோ சுத்தம்.
எதுவுமே மாசுபடாது மெயினாக இல்லையா?
மாசு.
நம்ம எதிர்கால சந்ததிக்கு அதை விட்டு கொடுக்கணும் இல்லைங்களா?
ஆ, அதான் அதான்.
விட்டு வச்சுட்டு தான் போகணும்.
ஆ, கட்டாயம்.
ம் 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 ம்.
ஆமாம் ஆமாம் ஆமாம். அது மாதிரி இது ஒரு நல்ல மாடல்.
நல்ல மாடல், நல்ல மாடல் பிளாட்டு.
இவங்ககிட்ட ஆ ஆ
பட் இவங்க எப்பயுமே பார்த்தீங்கன்னா எந்த ஒரு பயிர் செய்வதுமே இந்த மாதிரி பண்ணி தான் பண்ணுறாங்க.
பண்ணுறாங்க.
ம்.
ஆ, அவங்க நல்ல விஷயம் தெரிஞ்சிருக்காங்க.
நல்ல ஒரு ப்ரொக்ரெசிவான ஃபார்மர் தான். ம். தெரிஞ்சிருக்குது.
எப்படிங்க உரம் போட வேண்டியதில்லை, அந்த அடுத்தது பூ சாப்பிடுங்கிறாங்க, பூ வந்து நல்லா கலர் வருதுங்கிறாங்க, சீக்கிரம் வாடுறது இல்லைங்கிறாங்க.
ம் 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 ம். களை வருதுன்றாங்க, வாடுறதில்ல. எவ்வளோ நன்மைகள் பாருங்க ஐயா.
ஆ ஆ.
ம் ம்
அதை அவங்க ப்ராக்டிக்கலாக செய்யறனால அவங்க ஒரு பெண்மணியாக இருந்தாலும் அவங்களுக்கு நல்ல தெளிவோடு இருக்காங்க.
ம் ம். தெளிவாக சொல்கிறாங்க ஐயா.
இப்படி நிறைய பேர் சேர்ந்தாக்கா நம்ம விவசாயம் சிறப்பாக இருக்கும்.
பண்ணாங்கன்னா நல்லாயிருக்கும். ம். இந்த பூச்சி இப்போ வந்து சாறு உறிஞ்சும் பூச்சிக்கு நல்லா இருந்தால் வரும்ன்றீங்க.
ஆமாங்க.
இப்போ நீங்கள் உரத்தையும் சொல்லிட்டீங்க.
ஆ.
இப்போ சாறு உறிஞ்சும் பூச்சிகள்லாம் வருது இல்லையா, அதுக்கு என்னங்க பண்ணலாம்?
ஆ. இப்போ சாறு கொஞ்சம் பூச்சி வந்துங்க, அதில் முக்கியமாக இந்த அசுவினி தான் ரொம்ப முக்கியம், அதிகமாக வருது.
ம். அஸ்வினி தான் அதிகமாக வரும். ம்
அது வந்து நம்ம வந்து அதை அழிக்க முடியாது.
ம் ம் ம்
அது என்ன காரணம்னு கேட்டாங்க, அசுவினி வந்து ரொம்ப சின்னது. அதனுடைய ஒரு சிறப்பு என்னென்னா, ஆண் பெண் இணை சேராமல் தன்னால் முட்டை விட்டு குஞ்சு பொரிச்சிட்டே இருக்கும்.
ம். அதனுடைய நேச்சரே அப்படிதான்.
நேச்சரே அப்படித்தான் அசுவினிக்கு.
அஸ்வினிக்கு. ம்.
அது வந்து நம்ம நீங்கள் மருந்தடிச்சு ஒரு இடத்துல இப்போ இந்த இடத்துல ஒரு 50 பூச்சி இருக்குன்னா மருந்து அடித்தா மேலே அதிகம் போனால் 40 பூச்சி சாகலாம்.
ம். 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 ம்.
நம்ம சரியான மருந்து அடித்து சரியான முறையில் அடித்து சரியான நேரத்தில் அடிச்சிருந்தா ஒரு 40 பூச்சி சாகலாம்.
ம். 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 ம்.
மீதி இருக்கிற அந்த 10 பூச்சி உடனே ஒரு 1000 பூச்சி உற்பத்தி பண்ணும், அப்படியே பெருகும்.
ம். அப்படியே பெருகிரும். ம்.
அதுக்கு துணையாக இருக்கிறது எப்படின்னா நம்ம எறும்பு இருக்கு இல்லைங்களா, அது இந்த வயலில் அதிகமாக இருக்குது.
ம். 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 ம்.
இந்த வயலில் அசுவினியே இல்லைன்னா அந்த எறும்பு இங்கே இருக்கிற அசுவினியை தூக்கிட்டு போய் அந்த வயலில் அந்த பயிரில் விட்டுரும்.
ம். ம். விட்டுரும்.
அதனால் எறும்பு முக்கியமாக இந்த அசுவினியை பரப்புறதுக்கு ஒரு முக்கியமான காரணம்.
ம். ம். முக்கியமான காரணி. ம்.
நம்ம அதுக்கு என்ன பண்ணலாம்னாக்கா இயற்கை தயாரிப்புகள் நிறையா இருக்குது.
ம். ம்.
பஞ்சகாவியம்னு இருக்குது, சாணியை மூலப்பொருளை கொண்டு தயார் பண்ணுறது, அப்புறம் ஜீவாமிர்தம்னு இருக்குது, அமிர்த கரைசல் இருக்குது, இது மாதிரிலாம் இருக்குது.
ம். ம். ஜீவாமிர்தம், அமிர்த கரைசல், மீன் அமிலம் நிறையா இருக்குது. தசகாவியா. ம்.
நீங்கள் இதில் சிறப்பாக ரொம்ப சிம்பிளாக தயார் பண்ணுறது இது இது ஜீவாமிர்தம்.
ம். ஜீவாமிர்த கரைசலா
அது வந்து ரொம்ப சிம்பிளாக தயார் பண்ணலாம்.
சிம்பிளாக. ம்.
ஆமாம், அதுக்கு மூலப்பொருள் சாணினால சாணி செடி மேலே போடும்போது செடி வளர்ச்சி இருக்கும்.
ம். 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 வளர்ச்சி இருக்கும், கசப்பாக இருக்கும்.
ஆனால் செடி கசப்பாக இருக்கும் சாணிக்கு. ஆமாம், அப்போ பூச்சிகள் வந்து உட்காந்துருக்கும், இலையை திங்காது திங்காது.
ம். ம். திங்காது. ம். ம்.
அந்த நேரத்தில் என்ன நடக்கும்னாக்கா அதுக்கு பசியில் அந்த தீமை செய்கிற பூச்சி தன்னால் வாடி வாழ்க்கை முடிஞ்சிடும்.
ம். ம். முடிஞ்சிடும்.
அதுக்குள்ளே நன்மை செய்கிற பூச்சின்னு எல்லோரும் கேள்விப்பட்டிருப்பீங்க.
ம். ம்.
அது சிலந்தி, இந்த மாதிரி பொறிவண்டு, இந்த மாதிரி இருக்கிற பூச்சிகள் வந்து சுலபமாக அந்த பூச்சிகளை பிடிச்சி தின்றும், சாப்பிட்ருவோம்.
ம். ம். அந்த அஸ்வினி பிடிச்சி சாப்பிடும். ம். ம். ம்.
அதனால் வந்து நமக்கு அப்படியே பேலன்ஸ்டாக போயிட்டுருக்கும்.
ம். போயிட்டு.
கெட்ட பூச்சி உற்பத்தி ஆகும், நல்ல பூச்சி போய் சாப்பிடும்.
ம். ம்.
கெட்ட பூச்சி வயலில் இருந்தாலும் அது சாகாது, பயிரையும் திங்காது.
ம். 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 திங்காது.
இப்படி சமமான ஒரு சூழ்நிலையில் போயிட்டுருக்கோம்.
ம். ம். ம்.
எந்த பாதிப்பும் இருக்காது.
ம். ம்.
ஏன்னா இப்போ எல்லா உயிரினங்களுக்கும் ஈக்குவல் ரைட்ஸ் இருக்குது.
ம். ஆமாம்,
அப்போது அசுவினின்னா நான் உலகத்தில் இருக்கக்கூடாதுன்னு நம்ம அதை கட்டுப்படுத்த முடியாது, கட்டுப்படுத்தணுங்கிற அவசியம் இல்லை.
கட்டுப்படுத்த முடியாது. ம். அவசியம்.
அது இருந்ததுனாக்கா நல்ல பூச்சிகளும் அதுவும் தேவைப்படுது, வரும்.
ம். வரும். அதை சாப்பிட்றதுக்கு இது வரும். ம். ம்.
இப்போ பயிர் இல்லைன்னா கூட இந்த வரப்பில் வந்து நம்ம நெல் நடும்போது அதில் வரப்பில் புல்லை வந்து அறுவடை பண்ணக்கூடாது, விட்டு வச்சிடணும்.
ம். ம். விட்டு வச்சிடணும்.
அது எதுக்குன்னு கேட்டாக்கா நல்ல பூச்சிகள் வந்து அங்கே இருக்கிற கெட்ட பூச்சிகளை சாப்பிடும்.
ம். ம். சாப்பிடும்.
கெட்ட பூச்சிகள் இருக்கிறதுக்கு கொஞ்சம் அதுக்கு செடி கொடி தேவைப்படுது.
ம்.
அந்த வரப்பில் இருக்கிற புல்லில் கெட்ட பூச்சி உட்காரும், அதை நல்ல பூச்சி சாப்பிட்டு நல்ல பூச்சியினுடைய எண்ணிக்கை கூடும்.
ம். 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 ம்.
அதனால் வரப்பை சுத்தம் பண்ணக்கூடாது, சேறு வச்சு க்ளோஸ் பண்ணக்கூடாது.
ம். ம்.
வரப்பில் ஏதாவது புல் பூண்டு இருந்துட்டு கெட்ட பூச்சி இருக்கணுங்கிறதுக்காக அது மாதிரி இருக்குது.
இருந்துக்கிட்டு தான் இருக்கணும். இருக்கணும். ம். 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 ஐயா திருப்பி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இதெல்லாம் சொல்லுவாங்க வேப்பங்கொட்டை எண்ணெய், வேப்ப எண்ணெய், வேப்பங்கொட்டை கரைசல்லாம் சொல்கிறாங்க. அதை பற்றிங்க?
ஆமாம், வேப்பங்கொட்டை கரைசல் வந்துங்க உலகத்திலே மிக சிறந்த மருந்துன்னு சொல்லலாம்.
ம். ம்.
வேப்பங்கொட்டை ப்ராடக்ட் தான் அது.
ம். ம்.
வேப்பங்கொட்டை தயார் பண்ண வேப்பங்கொட்டை சாறாக இருக்கலாம், அல்லது வந்து வேப்ப எண்ணெயில் தயார் பண்ண மருந்தாக இருக்கலாம், ரெடிமேடாகவும் கிடைக்குது, விவசாயம் அவங்களும் தயார் பண்ணிக்கலாம்.
ம். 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 ம்.
எதுவாக இருந்தாலும் வேம்பு வந்து மூலப்பொருளாக கொண்ட அந்த மருந்தை பயன்படுத்தும் போது பூச்சிகள் மேலே பட்டுதுன்னா பூச்சி சாகிறது இல்லை, அதனுடைய வர்க்கமே அழிஞ்சு போயிடும்.
ம். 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 இனப்பெருக்கத்தை இப்போ செய்ய முடியாது.
இனப்பெருக்கமே இல்லை, அடுத்த தலைமுறையே இல்லை இல்லை.
ம். தலைமுறையே இல்லைங்க. ம்.
இப்போ முட்டை மேலே இந்த வேப்பங்கொட்டை சாறு பட்டதுன்னா முட்டை பொரிக்காது.
ம். ம். ம்.
புழு மேலே பட்டதுன்னா புழு கூடு கட்டாது.
ம். ம்.
பறக்கிற பட்டாம்பூச்சி மேலே பட்டதுன்னா அது முட்டை விடாது.
ம். ம்.
அது அப்படியே சரித்திரமே முடிஞ்சு போயிடும், முடிஞ்சு போயிடும்.
சரித்திரமே ம். ம்.
அது மாதிரி ஒரு சிறப்பு வாய்ந்தது வந்து வேப்பங்கொட்டை தயாரிப்பு, வேம்பு மர தயாரிப்பு.
ம். ம். ம்.
வேம்பு இலையை கூட ஊற வச்சு இலை கஷாயம்லாம் அடிக்கலாம்.
ம். ம்.
அதனால் அது ரொம்ப சிறப்பானது.
ம்.
வேப்பங்கொட்டையில் ஒரு 32 வகையான கசப்புத்தன்மையான பொருள்கள் இருக்குது.
ம். ம். ம்.
இந்த அளவுக்கு இருக்கிறது வேறு எதுவுமே கிடையாது, எதுவுமே இல்லை.
எதுவுமே இல்லை. ம். ம்.
அதனால் இதை வந்து பயன்படுத்தினாக்கா எல்லா வகையிலும் சிறப்புங்க.
ம். ம்.
நம்ம சுற்றுச்சூழல் பாதிக்காது.
ம்.
மண்ணில் போடலாம், கரையானுக்கு போடலாம், வேப்பம் இதை கொட்டை தூளை அது போடலாம், மருந்தை அடிக்கலாம், இப்படி பல வகையிலும் பயன்படுத்தலாம்.
ம். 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 ம்.
அது வந்து வர்க்கத்தையே அழிச்சிடும், அழிச்சிடும்.
அழிச்சிரும்.
அதுதான் இனத்தையே காலி பண்ணிடும்.
இனத்தையே அழிச்சிரும்.
இதுதான் அதனுடைய சிறப்பு.
ம்.
வேறு எதுக்குமே அது கிடையாது.
சிறப்பு. எதுக்குமே வேற எந்த மருந்துக்குமே இந்த அளவுக்கு சிறப்பு குணம் இல்லை.
இல்லை இல்லை.
ம். ம்.
அப்புறம் இந்த மாதிரி ஜீவாமிர்தம் அதெல்லாம் பயன்படுத்தணும்னாக்கா அது வந்து வந்த பிறகு கொல்லாது பூச்சிகளை வராமல் தடுக்கும்.
ம். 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 வராம தடுக்கும். ம். ம்.
அது என்ன பண்ணுதுன்னா, அது சாணி மூலப்பொருளாக இருக்கிறதுனால இலை பேரில் படுறதுனால இலை கசப்பாக இருக்கும்.
ம். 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 ம்.
அது பூச்சிகள் இருக்கும் ஒழிய உடனடியாக மயக்கம் போட்டு சாகாது.
ம். சாக.
சாப்பாட்டுக்கு இல்லாமல் அந்த கசப்புக்கு பட்னியாக கிடந்து சாகும்.
ம். ம். ம்.
அல்லது அதுக்குள்ளே நல்ல பூச்சிகள் எங்கேயாவது இருந்து வந்து அதை சாப்பிடும்.
சாப்பிடும்.
ஆகவே சாணியை மூலப்பொருளாக கொண்ட எந்த தயாரிப்பாக இருந்தாலும் சரி, பஞ்சகாவியம், ஜீவாமிர்தம், அமிர்த கரைசல், இதுதான் மெயின் சாணி.
ம். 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 மெயின்.
ஆமாம், மீன் அமிலம் அப்படின்னா நம்ம வாய்க்காலில் தண்ணியில் கலந்து விடுறது இல்லை, பயிர் மேலே தான் அடிக்கலாம், அடிக்கலாம்.
ம். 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 பயிர் மாரி அடிக்கலாம். ம்.
அது எப்படின்னு தயார் பண்ணுறதுக்கு ஒரு மாதம் மேலே ஆகும், தயாரிப்பு டைம் அதிகம்.
ஆமா. டைம் ஆகும். ம். ம்.
ஆனால் வந்து அதை அடித்தாக்கா நல்லா கருகன்னு இருக்கும்.
ம். ம்.
அது எங்கே லாய்க்குனாக்கா ஒரு சில இடத்துல ஏரி இருக்கும், கடல் இருக்கும், அந்த இடத்துல மீன் வேஸ்ட் நிறையா கிடைக்கும், அவங்களுக்கு லாய்க்கு.
ம். ம். நிறைய கிடைக்கும். ம்.
இப்போ இந்த மாதிரி இருக்கிற இடத்துல மீன் வேஸ்ட் கிடைக்கிறது சாதாரணமாக இருக்காது.
கிடைக்கிறது கம்மி தான். ம். ஆமா.
அது மாதிரி அது அடிச்சுன்னா நல்லாயிருக்கும்.
ம். ம்.
இப்போ இந்த சாணி மூலப்பொருளை கொண்ட பொருளை வந்து இப்போ பஞ்சகாவியம் இருக்குன்னு வைங்க, அதை டவுனில் விவசாயத்தை விடுங்க, டவுனில் வந்து வீடுங்களுக்கு முன்னால் அழகு செடிகள் வச்சுருக்காங்க, லான் போட்டிருக்காங்க.
ம். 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 வச்சிருக்காங்க. ம். ம்.
அதுக்குமே அந்த வளர்ந்த பிறகு புல்லெல்லாம் அறுத்துட்டு கீழே வந்து தரையில் அந்த புல்லினுடைய வேருக்கு பஞ்சகாவியம் அடிச்சுட்றாங்க.
ம். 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 பஞ்சகாவியம் அடிச்சு விடலாம். ம்.
அது நல்லா கருகருன்னு வருது.
ம். ம்.
அது மாதிரி லைனாக நடவு வச்சுருக்காங்கன்னு வைங்க, ஆர்னமெண்டல் பிளான்ட்ஸ், அதாவது அழகு செடிகள் வைக்கிறாங்கல்ல, அதுக்கு அடிச்சு விட்றோம்.
ம். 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 அது கிடைச்சிடும்.
அடித்தா கருகருன்னு வருது.
நல்லா வரும்.
நம்ம நினைக்கிறோம் இதெல்லாம் என்ன யார் தயார் பண்ண போகிறோம், எங்கே பயன்பட போகுதுன்னு.
ம். ம்.
டவுனில் பங்களாவுக்கு முன்னால் இருக்கிற செடிகளுக்கு பஞ்சகாவியம் பயன்படுது.
ம். ம்.
இப்போ இன்றைய தேதியில் நடந்துகிட்டு இருக்குது.
பயன்படுத்திக்கிட்டு தான் இருக்காங்க இன்றைய தேதியில்.
அது நிறைய பேர் தெரிஞ்சுக்கிறது இல்லை.
தெரிஞ்சுக்கிறது இல்லை.
அது என்ன காரணம்னாக்கா, ஒன்று அவங்களுக்கு தெரிஞ்சுக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு கிடைக்கல, இன்னொன்று தெரிஞ்சாலும் பயன்படுத்துறதுக்கு உண்டான அது நல்லா அழுத்தம் திருத்தமாக சொல்கிறதுக்கு ஆள் இல்லை, அழுத்தம் திருத்தமாக சொல்கிறதுக்கு ஆள் இல்லை.
ம். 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 முயற்சி பண்ணுறது இல்லையா? ஆள் இல்லை. அழுத்தம் திருத்தமா. ம். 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 ம்.
இதெல்லாம் செஞ்சாக்கா அதை பயன்படுத்தலாம்.
ம். பயன்படுத்தலாம். ம். ம்.
பஞ்சகாவியம் கூட ஒரு